எல்லாரும் சொல்லுகின்றார்கள், ரெண்டு பெருநாள் தானே, ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா, அது என்னங்க மூணாவது பெருநாள் ஈதுல் அயாத் என்று சொல்லுகின்றீர்கள். சஷ்னே ஈதே மீலாதுன் நபி, நபியினுடைய பிறப்பினுடைய மீலாத். ரெண்டே மீலாத் தாங்க இஸ்லாத்தில், மூன்றாவது மீலாத் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களே, அப்படியா? வாருங்கள், உங்களுக்காகத்தான் வாரம் வாரம் மீலாத் இருக்கிறது. நீங்கள் எதை எதிர்ப்பீர்களோ அல்லாஹ் அதை கொண்டு தான் உங்களுக்கு நிவாரணமாக ஆக்குவான். முல்லை முள்ளால் தான் எடுக்க வேண்டும். வாரம் வாரம் ஜும்மாவுடைய நாள் பெருமானார் சொன்னார்கள், யௌமுல் ஜும்ஆத்தி யௌமு ஈத், ஈதுல் மூமினின் என்று சொன்னார்கள். பெருநாள் ஜும்மாவுடைய நாள் மூமின்களுடைய பெருநாள் என்றார்கள் பெருமானார். குளித்து வர வேண்டும், அத்தர் பூச வேண்டும், சுர்மா போட வேண்டும், இதையெல்லாம் செய்ய வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், என்ன காரணம்ங்க அவ்வளவு ஜும்மாவுக்கு சிறப்புக்கு என்ன காரணம்? அதையும் பெருமானார் சொல்லுகின்றார்கள். ஜும்மாவிலே இவ்வளவு சிறப்புகள், விதவிதமான உணவுகள், விதவிதமான ஆடைகள் போட்டுவிட்டு, இருக்கக்கூடிய ஆடையிலே புத்தாடை போட்டுவிட்டு வர வேண்டும், ஜும்மாவுக்கு சீக்கிரம் வர வேண்டும், குளிக்க வேண்டும், அழகுபடுத்த வேண்டும். இதற்கெல்லாம் ஒரே காரணம், ஜும்மாவுக்கு இவ்வளவு சிறப்பு கிடைப்பதற்கு ஒரு காரணம், ஃபீஹி ஹுலிக ஆதம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமிக்கு வந்த நாள் ஜும்மாவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வந்த நாள் பெருநாளாக, வாரத்தின் பெருநாளாக ஆகிவிட்டது என்றால், பெருமானார் வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் ஈதாகத்தான் ஆக வேண்டும். வருடத்திற்கு ஒரு நாள் ஈதானது ஆச்சரியம் கிடையாதாச்சே. ஒவ்வொரு நாளும் ஈதாக ஆக வேண்டும் என்பது தான் நம்முடைய எண்ணங்களாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.